வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி fancy shop, gift shop, multi shop வைத்தால் என்ன லாபம், என்ன நஷ்டம், எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, என்னென்ன சங்கடங்கள்லாம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோ சம்மந்தமாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி ஷாப் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இனிமேல் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடை காலையில் 8 மணிக்கெலாம் கண்டிப்பாக திறக்கணும். ஸோ அப்படி திறந்தால் தான் நம்ம வந்து கடையை வந்து டெவலப் பண்ண முடியும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா fancy shop தானே 10 மணிக்கு திறக்கலாம்னு திறக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் வியாபாரம் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நாளாகும். ஸோ அந்த தப்பை ஃபஸ்ட்டு பண்ணாதீங்க. அடுத்ததாக புதுசாக நீங்கள் வந்து ஷாப் இது மாதிரி ஷாப் வைக்க போகிறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, இந்த மாதிரி ஷாப் வைக்கணும்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா, என்னென்ன பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது வந்து பெருசாக எந்த ஃபார்மாலிட்டிஸ் இல்லை. புதுசாக நீங்கள் கடை வைக்க போகிறீங்கன்னா இடம் பாருங்கள், அட்வான்ஸ் கொடுங்க, கடை வைங்க, எல்லாம் பண்ணுங்கள். ஒரு 6 மந்த் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்ப்பரேஷன் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ரொஃபஷனல் டேக்ஸும் நீங்கள் கட்டி தான் நீங்கள் வந்து லைசன்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து fancy shop வந்து ஃபுட் ஐட்டம்ஸ், அதாவது சாக்லேட்ஸு, பிஸ்கெட் இதெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபுட் லைசன்ஸ் சேர்த்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இவ்வளோ தான் ஃபார்மாலிட்டிஸ் ஒரு ஷாப் வைக்கிறதுக்கு. ஸோ இது இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது, யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரினியூல் பண்ணிக்கணும். அடுத்ததாக உங்கள் ஷாப்பில் என்னென்ன ஐட்டம் வைக்க போகிறீங்கன்றதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் இல்லை பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம் கம்பல்சரியாக வைங்க, சாக்லேட்ஸ்லாம் வைங்க, நல்லா சேல் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து கல்யாண மண்டபம் ஆப்போசிட்டில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கிஃப்ட் ஐட்டம் வைங்க, கண்டிப்பாக மூவ் ஆகும். இப்போது உங்கள் கடைக்கு ஏற்றாப்புல ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குன்னா கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருங்க, எல்லாமே சூப்பராக போகும். ஸோ அதனால் நீங்கள் டிசைட் பண்ணுறதா என்னெல்லாம் போகும் உங்கள் இடத்துல, நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படி டிசைட் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக மூவ்மெண்ட் ஆகும் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ். இப்போ நீங்கள் fancy shop வைக்கிறீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் மட்டும் வைக்காதீங்க, தொடப்பு வைங்க, மாவு வைங்க, மேட் வைங்க. மேட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைசாலு, ஹார்பிக்கு, ஃபினாயிலு இது மாதிரி க்ளீனிங் ஐட்டம் எல்லாமே மூவ்மெண்ட் ஆகும். ஸோ நமக்கு ஏதாவது ஒன்று சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும், எதுலையா ஒன்றில் ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். கடை சின்னதாக வைக்கிறோம் பெருசாக வைக்கிறோம் அது மேட்ரு கிடையாது, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் மேட்ரு. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன செஞ்சாலும் சூப்பராக யோசித்து செஞ்சிங்கன்னா சின்ன கடையாக இருந்தால் கூட செம்மையாக பிஸ்னஸ் பண்ணி சூப்பராக சம்பாதிக்கலாம். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி கடை வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து தாக்கு பிடிக்க முடியும். ஸோ நிறைய வகையான கஸ்டமர்ஸ் வருவாங்க, கடுப்பேற்றுறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. பாருங்கள், வரும்போதே ஒரு சில பேர் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஆகிடுச்சு, ஃபோன் மட்டும்தான் கையில் கொண்டு வருவாங்க. தேடி தேடி ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நம்மளை அதை எடு இதை எடு அதை காட்டு இதை காட்டுன்னு சொல்லி அவ்வளோ வேலை வாங்குவாங்க. நம்மளும் கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வியாபாரம் நடக்குதுன்னு சொல்லி அது இது எடுத்து காட்டி பில் போட்டுருவோம், 400 500 பில்லை போட்டுருவோம். கடைசியில் பே பண்ணும்போது ஸ்கேன் பண்ணுவார், சார் நெட்ஒர்க் இல்லை சார், பேங்கிங் வந்து ப்ராப்ளம் இருக்குது சார், எரர் காட்டுது சார், நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போய்ட்டு செம்ம காண்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க. அதனால் எல்லாத்தையும் அனுசரித்து தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். ஸோ தொழிலுன்னும் போது எல்லாத்தையும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். என்ன பண்ணுறது, இது மாதிரிலாம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடையில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா போட்டுறீங்க. இப்போ ரொம்ப சீப்பாகிடுச்சு சிசிடிவி கேமராலாம். ஸோ அதனால் வந்து ஒரு கேமராஸ் வந்து அங்கே ஒரு 4 கேமராவது மினிமம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப். ஏன்னா கடைக்கு வர்றவங்க வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் திருடுறதுக்குன்னே கடைக்கு வராங்க. அசால்ட்டாக இருக்கிறாங்க, 10 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறாங்க, 20 ரூபா பொருளை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இது மாதிரிலாம் விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கடையில் வந்து சிசிடிவி ஒன்று போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப். ஏன்னா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நிறைய நிறைய இடத்துல நடக்குது. எங்களுக்குலாம் அடிக்கடி இது மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் நடக்குது. எவ்வளோ தான் கடையில் கேமரா வச்சிருந்தாலும் திருடுறவங்க திருடி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம பொருளை நம்ம தானே ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஆர்வ கோளாறுல கஸ்டமர் என்னெல்லாம் கேட்குறாங்களோ வாங்கி வாங்கி வச்சுருவாங்க. அது மாதிரி வாங்கி வைக்காதீங்க. அப்படி வாங்கி வச்சோன்னா நம்மளுக்கு லாஸ் தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பொருள் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு பீஸ் தான் விற்கும். நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து மினிமம் 3 பீஸாக வாங்கிட்டு வரோம். ஸோ 1 விற்றுருவோம், 2 பீஸ் அப்படின்னு இருக்கும். நம்மளுக்கு லாஸ் அதில். ஸோ முதலும் அதிலே போய்டும், நம்மளுக்கு வந்து அது ப்ராஃபிட்டும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒரு பொருளை வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்கன்னா அந்த பொருளை வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து குவான்டிட்டி கம்மியாவா ஜாஸ்தியாக எப்படி வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிங்க. ஸோ எடுத்தவொடனே ஒரு பொருளை வந்து கேட்குறாங்கன்னு சொல்லி வாங்கி வச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு சில பொருள் வந்து நமக்கு சம்மந்தமே இல்லாத பொருளாக கூட இருக்கும். ஸோ அதை கூட நம்ம வந்து ஒரு சில பேர் வாங்கி வச்சுறாங்க, அதை நம்மளுக்கு வந்து மூவே ஆகாது. அதனால் வந்து வியாபாரம் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே பல்காக பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்க. ஒரு சில ஐட்டங்கள் அதிகமாக மூவ்மெண்ட் ஆச்சுன்னா அதை வந்து ஜாஸ்தி குவான்டிட்டி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பொருளுக்கும் நீங்கள் கவர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பனாக நிறைய பொருளை வைக்காதீங்க. ஒரு சில பொருள் வந்து ஓப்பனாக வச்சா டஸ்ட் ஆகிடும், ஸ்க்ராட்ச் ஆகிடும், அதை நம்ம விற்க முடியாது. 3 பீஸ் வாங்கிட்டு வரும், 1 விற்போம், மீதி ரெண்டும் பழசாகிடும், டஸ்ட் ஆகிடும், வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் எல்லா பொருளையும் முடிஞ்ச அளவுக்கு ஓப்பனாக வச்சிங்கன்னா கவர் போட்டு வைங்க. கவர் போட்டு வச்சா தான் நம்மளோட பொருள் வந்து சேஃபு. எவ்வளோ நாள் கழிச்சோன்னா அந்த பொருளை நம்ம விற்று காசு ஆகிக்கலாம். ஸோ அதனால் சேஃபாக எல்லாத்தையும் மூடி வைங்க. கவர் போட்டு, டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டு வைங்க. ஸோ அப்படி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு லாஸும் வராது இந்த பிஸ்னஸில். இந்த பிஸ்னஸில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளும் தனியாக வைக்காதீங்க. அதோட செயின், அதோட லிங்க், அதோட லிங்க்கில் என்னென்ன இருக்கோ எல்லாமே வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தொடப்பம் வைக்கிறீங்கன்னா மாப்பும் வைக்கணும். ஸோ மாப்பு வைக்கிறீங்கன்னா மேட்டும் வைக்கணும். மேட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹார்பிக் கேட்பாங்க, லைசால் கேட்பாங்க, ஃபினாயில் கேட்பாங்க, ஆசிட் கேட்பாங்க, ப்ளீச்சிங் பவுடர் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நம்மளுக்கு மூவ்மெண்ட் ஆகும். அதே டைமில் ஸ்க்ரப்பர் ஐட்டம் எல்லாமே வைக்கணும். ஸோ இதெல்லாமே வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி சேல்ஸ் ஆகும், ஜாஸ்தி ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸோ இது மாதிரியான லிங்க் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுங்க. இப்போ ஹேர் கலர் ஹேர் டை வைக்கிறீங்க அப்படின்னா ப்ரஷ் வைங்க, பவுல் வைங்க, ஹேர் க்ளவுஸ் அந்த கவர் க்ளவுஸ் அது வைங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே அது ரிலேட்டடாக என்ன வைக்கணுமோ எல்லாமே வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே மூவ் ஆகும். ஏன்னா வந்து ஹேர் கலர் வாங்குறாங்க, பவுல் இருக்கான்னு கேட்பாங்க, ப்ரஷ்ஷு கேட்பாங்க, க்ளவுஸ் இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு சான்ஸ் கொடுக்காம நீ இது மாதிரி லிங்க்கில் என்னென்ன வருதோ எல்லாமே வச்சிட்டிங்கன்னா சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பொருள் வாங்கி வைப்போம், எல்லாமே விற்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பொருள் வந்து பார்த்திங்கன்னா பழசாயிடும், ஸ்க்ராட்ச் ஆகிடும். அதை நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு லாஸ் தான், நம்ம தூக்கி தான் போடணும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா டிஸ்கவுண்ட் சேல் பண்ணிவிடுங்க. அதாவது ஒரு பொருள் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்க்ராச்சஸாக இருக்குது, பழசாக இருக்குன்னா நல்லா தொடச்சிட்டு கவர் போட்டு வச்சுட்டு ஒரு கஸ்டமர் கேட்குறாங்கன்னா ஆஃப் ரேட் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த பீஸை வந்து காலி பண்ணிவிடுங்க. ஏன்னா எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் ஆல்ரெடி லாபம் நம்ம சம்பாதிச்சிட்டோம். ஸோ அப்படின்னும் போது இது வேஸ்ட்டு தானே, இது வேஸ்ட்டாக தூக்கி தான் போட போகிறோம், இருந்தால் நம்மளுக்கு சேல் ஆகாது. அப்படின்னும் போது அது வந்து கஸ்டமர்கிட்ட கம்மியாக தராங்க ரேட்டு எடுத்துங்க, ஆக்சுவலாக இவ்வளோ ரேட்டு, இவ்வளோ ரேட்டுக்கு நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன் வாங்கிக்கிங்கன்னா கண்டிப்பாக நான் பாதி கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிக்குவாங்க. ஸோ அது மாதிரி பழசாக இருக்கிற பொருளுங்களாம் ரேட்டு வந்து ஏதாவது ரேட் போட்டு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அது லாஸில் வராது. இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியில் எங்கேயா போகிறேன், ஏதாவது வெளி ஏரியாவுக்கு எங்கேயா போகிறேன் அப்படின்னா ஒரு ஷாப்பை பார்க்குறேன் அப்படின்னா அந்த ஷாப் வெளியில் லுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குள்ளே நான் கண்டிப்பாக போவேன். போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு பேனாவாவது வாங்க போவேன். பேனா வாங்கிட்டு ஸோ அந்த கடையை ஃபுல்லாக பார்ப்பேன், எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன எல்லாம் திங்ஸ் வச்சுருக்காங்க, என்ன ப்ரைஸில் விற்கிறாங்க. ஒரு சில ஐட்டங்களை ரேட்டு நம்ம கேட்க முடியும். ஸோ எல்லாமே கேட்க முடியாது, ஒரு சில ஐட்டத்தை ரேட்டு கேட்கலாம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோம், கம்மியாக அவங்களோட கம்மியாக வச்சுருக்குமா, ஜாஸ்தியாக வச்சுருக்குமா, ஸோ அப்படி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வந்து அப்படி தெரிஞ்சு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லாவே பண்ணலாம். இந்த பிஸ்னஸில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சா மறந்துடாம லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. ஸ்டேஷ்னரி சம்மந்தமாக வீடியோஸ், அப்புறம் பாரிஸ் சம்மந்தமாக வீடியோஸ் நிறைய இருக்குது. சேனலுக்குள்ளே போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாம ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Bye, tata.